செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் தென்னிலங்கை ஊடகங்களிலும் ஒட்டுமொத்த இலங்கையிலும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய செய்தி, NPPயின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் ஒருவரது கணவர் பாடசாலை அதிபர், அவருடைய மகன் அடங்கலானவர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார்கள். 1 கிலோ 185 கிராம் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டார்கள். கொக்கைன் போதைப் பொருளினுடைய பெறுமதி என்பது இலங்கை ரூபாய்களில் 20 மில்லியனுக்கு அண்ணளவாக மதிப்பிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் அந்த உறுப்பினர் தொடர்பிலும் அவர் பல விடயங்கள் தொடர்பிலும் ஊடகங்களுக்கும் தன்னுடைய நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தி இருந்ததையும் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அண்மைய நாட்களிலே அரசியல் கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவரது மகன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளரின் சகோதரர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அரச கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தேசிய மக்கள் சக்தி NPP கட்சியினுடைய உள்ளூராட்சி சபையின் உறுப்பினர் ஒருவருடைய கணவர் மற்றும் மகன், அவர் கணவர் பாடசாலை அதிபர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம்தான் 20 மில்லியனுக்கு அண்ணளவான கொக்கையின் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய விநியோகங்கள், அவருடைய பயன்பாடுகளை பார்த்தால் பெரும் திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் அங்கு காத்திருக்கின்றது. இந்த பாடசாலை அதிபர் தொடர்பில் தகவல் வெளிவருகின்ற போது அவர் தொடர்பான மேலதிக தகவலாக இருப்பது, தென்னிலங்கையில் போதைப் பொருள் வர்த்தகத்திலும் பாதாள உலக குற்றச் செயல்களிலும் ஈடுபட்ட பிரதான சூத்திரதாரியாக கணிக்கப்படக்கூடிய சுஜி என்பவரின் நெருங்கிய உறவினரும் அவரின் வலையமைப்பை சேர்ந்தவரும் தான் இந்த பாடசாலை அதிபரும் அவருடைய மகனும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது போதைப் பொருள் குற்றச்சாட்டு கணவன் மகன் கைது செய்யப்பட்டதால் பிரதேச சபை உறுப்பினர், NPPயின் பிரதேச சபை உறுப்பினர், அந்த மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு, பேலியகொட நகர சபையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அந்த மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அலுவலகருக்கு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கிவிட்டு இந்த விசாரணை நீதியாகவும் நேர்மையாகவும் இடம்பெற வேண்டும் என்று அவர் அந்த பதவியை துறந்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாது அவரது கணவர் மற்றும் மகன் இருவரும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தாம் இந்த பதவி விலகலை அறிவித்திருப்பதாகவும் அவர் தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரான திஸ்ஸனா நிரஞ்சலா குமாரி என்பவர்தான் இந்த சம்பவத்தில் தனது அதிகளவான மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதோடு தன்னுடைய கணவர் இப்படியான வேலைகளில் ஈடுபடுகின்றவர் என்று தனக்கு தெரியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். கம்பழகா மாவட்ட தெரிவாத்தாட்சி அலுவலருக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் அவருடைய பதவி விலகலையும் உறுதிப்படுத்தி விட்டார். அதன் பின்னர் பார்த்தார், தனக்கும் இவர்களுக்கும் இடையில் தொடர்பில்லை, தான் இங்கு இருப்பதில்லை, அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதனோடு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், போதைப் பொருளுடன் சிக்கிய NPP உறுப்பினரின் கணவர் போதைப்பொருள் நிவாரண பிரிவின் மாவட்ட தலைவராகவும் செயற்பட்டு வந்ததாக, அதாவது போதைப்பொருள் ஒழிப்பினுடைய மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகியாக செயற்பட்டு வந்ததாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனோடு பேலியகொட நகரசபை உறுப்பினரானது முதல் கொழும்பிலேதான் குறித்த பெண்மணி வசித்து வருவதாகவும், கணவரும் மகனும் தான் அனுராதபுரத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் அங்கிருந்து என்ன செய்கிறார்கள் என்பது என்னால் தெரியாது, தான் ஒரு தொலைபேசி அழைப்பின் அல்லது தொலைபேசி உரையாடலூடாகத்தான் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன், எனக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை என மீண்டும் அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். குறித்த NPP உள்ளூராட்சி சபையினுடைய உறுப்பினர் நிரஞ்சலா குமாரியை பொறுத்தவரையில் அவர் பேலியகொட நகரசபையின் உறுப்பினராக இருப்பதனால் அவருடைய வசிக்கின்ற பகுதி கொழும்பாக இருக்கின்றது. எனக்கும் இவர்களுக்கும் தொடர்பில்லை, நான் அவர்களோடு தொலைபேசி வழியாகத்தான் உரையாடிக் கொள்வேன். ஆனால் அவர்கள் இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுகிறவர்கள் என்பதனை தன்னால் உண்மையில் அறியக்கூடியதாக இருக்கவில்லை என்றும் அவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் AVP கட்சியில் இருக்கக்கூடிய உயர்மட்டத்திடம் பெரும் அதிர்வலைகளும் அதிர்ச்சிகளும் ஏற்பட்டிருக்கின்றன. நாங்கள் நாட்டை தூய்மையாக ஆயத்தப்படுத்துகின்ற போது நாட்டில் இருக்கக்கூடிய அதிக அரசு அதிகாரிகளிடம் மாற்றமில்லை என்று கூறுகிற போது எங்களுடைய கட்சிக்குள்ளே இவ்வாறானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் முதலில் எந்த விடயத்தை நாங்கள் மக்களிடம் எடுத்துச் செல்வது, இது ஒரு பெரும் ஒரு ஆபத்தான விடயமாக மாறிவிட்டதா என்கின்ற அச்சமும் பெரும் அதிர்ச்சியில் இருந்து அவர்கள் மீளவில்லை என்று கூறப்படுகிறது. பேலியகொட நகரசபையின் உறுப்பினரான இந்த குறித்த பெண்ணிடம் இருந்து மீட்கப்படாது விட்டாலும் அந்த குடும்பம் சார்ந்திருக்கக்கூடியவர் என்பதனால் அது ஒட்டுமொத்த ஏவிபியையும் பெரிய அளவில் பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது. அண்மை காலங்களிலே அரசியல் கட்சிகள் இதனோடு தொடர்புபட்டிருக்கிறார்கள். SJB கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர் போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு தொடர்பானவர் என்கின்ற ஒரு கருத்தை நாடாளுமன்றத்துக்குள் வெளியிட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்க்கின்ற போது நிரஞ்சலா குமாரி இப்போது கணவர் செய்கின்ற தொழில் தெரியாது, கணவர் பாடசாலை அதிபர் என்பது மட்டும்தான் தெரியும் என்றால் ஒரு மனைவியாக ஒரு வளர்ந்த மகனை வைத்திருக்கக்கூடிய இவருக்கு இவருடைய தொடர்பு தெரியாமல் இருக்கின்றதா? பேலியகொட நகர் பகுதியிலே பல இடங்களிலே போதைப் பொருட்கள் கைமாறப்படுகின்றதாக கடந்த காலங்களிலே பேசப்பட்டிருக்கின்றது. அப்படியாயின் இதில் எல்லாம் தொடர் சந்தேகம் இருக்கிறது. நிரஞ்சலா குமாரி பதவி விலகினால் மட்டும் போதுமா, அல்லது இந்த விசாரணையில் நிரஞ்சலா குமாரியையும் முன்னெடுக்க வேண்டுமா என்பது தொடர்பில் போலீசாரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் பொறுப்பெடுக்க வேண்டும். ஆனால் ஒரு விடயம் தெளிவாக தென்படுகிறது, இந்த அரசு NPP பிழை செய்தால் கூட தண்டிப்பதற்கு தயங்க மாட்டோம் என்கின்ற ஒரு செய்தியை கூறுவதோடு மட்டுமல்லாது அனுரவின் முடிவு அல்லது அனுரவின் உத்தரவு என்பது NPPயில் இருக்கக்கூடிய பலருக்கு தூக்கம் இல்லாத இரவுகளாக மாறி இருக்கின்றது. பிழை விடுகிறவர்கள் அந்த கட்சியில் இருந்தால் இரண்டு முடிவுகள் தான் இருக்கின்றது. ஒன்றில் அந்த முடிவுகளிலே வெளிப்படையாக அவர்கள் கூற வேண்டும், அல்லது இந்த விடயங்கள் தொடர்பில் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை உடனடியாக வெளிப்படுத்தியாக வேண்டிய கடப்பாடு இருப்பதாகத்தான் இப்போது பேசப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையின் அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக அனுர மாறிவிட்ட பிறகு அனுரவிடம் இருந்தும் கூட யாரும் தப்ப முடியாது என்கின்ற ஒரு செய்தி கூறப்பட்டிருக்கிறது. கடந்த காலமாக இருந்திருந்தால் அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தப்புவதற்கும் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்குமான ஒரு ஏற்பாடுகள் அங்கே மறைமுகமாக இருக்கும். ஆனால் இதில் அது சற்று விலக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கைது என்பது NPPயில் இருக்கக்கூடிய முதலாம், இரண்டாம், மூன்றாம் நிலை தலைவர்களுக்கு கூட பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், அரசு சார்ந்திருந்தாலும் அவர்கள் பிழைவிட்டாலும் தண்டிப்பதற்கு தவற மாட்டோம் என்கின்ற ஒரு செய்தியை வெளிப்படையாக அனுர அரசு கூறியிருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் கூறப்படுகிறது. இந்த சிறப்பு நடவடிக்கையில் கொழும்பிலிருந்து சென்ற விசேட அதிரடிப்படையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடனான இணைந்த செயற்பாட்டின் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது நடவடிக்கை என்பது உடனடியாக இடம்பெறவில்லை. ஒரு சில வாரங்கள் பின்தொடர்ந்த பின்னரே இந்த கைது நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரும் அவருடைய மகனும் அனுராதபுரம் நீதிமன்றத்திலே போலீசாரால் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அதன்போது சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுராதபுர குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. இவர்களுடைய அடுத்த கட்ட தொடர்புகள் அல்லது இவர்களுடைய பின்னணியில் செயற்படக்கூடியவர்கள் தொடர்பில் அவர்கள் இந்த உத்தரவை நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. சந்தேக நபரின் மனைவி நகரசபை உறுப்பினர் தில்ஷனா நிரஞ்சலா பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவாளியுமான சுஜியின் உறவினர் என்பதையும் காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிபரின் மனைவியின் உறவினர் தான் சுஜி என்பதையும் காவல்துறையினர் வழங்கியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் சொத்துக்கள் குறித்து சிறப்பு அறிக்கையினை நீதிமன்றம் கோரியிருக்கின்றது. விசாரணை தொடர்வதாகவும் போலீசார் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நீதிமன்றமும் இந்த விடயத்திலே ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருப்பதாகத்தான் அனுராதபுர நீதிமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனோடு இன்னும் ஒரு மேலதிகமான தகவல் இருக்கின்றது. நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களை போலீசாரும் புலனாய்வுத்துறையினரும் திரட்டி செல்லுகிறார்கள் என்கின்ற வகையில் இலங்கையில் விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குழுக்களுக்கு மொரிசியஸ் கடவுச்சீட்டை தயாரிப்பதில் மிக மிக கைதேர்ந்தவராக JK பாய் இருந்திருக்கின்றார். கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள JK பாய் சர்வதேச ஆள்கடத்தல்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையிலிருந்து இந்த விடயங்கள் தெரிய வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. நேபாளத்தில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதில் JK பாய் வெளிப்படுத்திய தகவல்களில் மொரிசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரர்களால் தயாரிக்கப்படுகிறது. மொரிசியஸுக்குரிய கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ளவர்களால் தயாரிக்கப்படுகிறது. துருக்கி கடத்தல்காரர்களின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைத்துவிட்டு அவர்கள் அதிலிருந்து கடந்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. மோசடியான கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு அவர்கள் 1 மில்லியன் மற்றும் அதற்கு மேல் வசூலித்து வருகின்றார்கள். ஒரு மோசடியான, அதாவது போலி கடவுச்சீட்டை தயாரிப்பதற்கு, போலி பாஸ்போர்ட்டை தயாரிப்பதற்கு 1 மில்லியன் வரையும் அவர்கள் கேட்பதாக கூறப்படுகிறது.
இப்போது ஜே.கே. பாயின் கையடக்க தொலைபேசியில் 20 அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுக்களை ஜே.கே. பாயை தயாரித்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் ஜே.கே. பாயிடமிருந்து அந்த குறித்த கடவுச்சீட்டு தயாரிக்கின்றவர்களுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அனுப்பப்பட்டவர்களின் ஒரு சில புகைப்படங்கள் தொடர்பிலும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஜே.கே. பாயின் கையடக்க தொலைபேசியில் இருக்கக்கூடிய மிக நெருக்கமான ஒரு சில புகைப்படங்கள் பிரித்தானியா, கனடா, அதே போன்று ஐரோப்பிய நாடுகளிலும் அவர்கள் ஏற்ற இறக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அது நோக்கி விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. சர்வதேச போலீசாரின் உதவியை இலங்கையில் இருக்கக்கூடிய போலீசார் கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கடத்தப்பட்டு இந்த ஜே.கே. பாயூடாக வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் தொடர்பிலும் மேலதிக விசாரணைகளை செய்வதற்கு சர்வதேச போலீசார் இன்டர்போலின் உதவியையும் இலங்கை போலீசார் கோரியிருக்கின்றார்கள். அவையும் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. ஜே.கே. பாயூடாக வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்கள், வெளிநாடு சென்றவர்கள் தொடர்பான தகவலும் திரட்டப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இப்போது இரண்டு சிக்கல்கள் எழுந்திருக்கின்றது. ஜே.கே. பாயின் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஜே.கே. பாயூடாக சட்டத்துக்கு முரணாக இலங்கையை விட்டு வெளியேறியவர்கள் தொடர்பிலும் பல தகவல்களை அரசு சேகரித்திருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டம் எங்கு செல்ல போகிறது, இதன் பின்னணியில் யார் யார் இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு மர்மமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இரண்டு விடயங்கள் தான் உண்மையாக இருக்கிறது. யார் பிழைவிட்டாலும் அதில் யாரும் தப்ப முடியாது, அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என்பதற்கு சிறந்த உதாரணம் நேற்று பேலியகொட உள்ளூராட்சி சபை உறுப்பினரின் கணவர் கைது செய்யப்பட்ட போது அந்த கட்சி எடுத்திருந்த கடுமையான நடவடிக்கை என்பதற்கப்பால் அது நீதிமன்றத்தை நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தன. கட்சி அதற்குள் செல்லவில்லை. ஆனால் இப்போது NPP அல்லது JVP கட்சியினர் தங்களிடம் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய சுய விவரங்கள் அல்லது அவர்களுடைய கோப்புகளை தனிப்பட்ட ரீதியில் சேகரிப்பதிலும் ஆங்காங்கே சில நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இனிவரப்போகின்ற நாட்கள் யாருக்குமே, அதாவது நீதியாக நேர்மையாக வாழாத யாரும் உறங்க முடியாது என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றது. நிரஞ்சலா குமாரி என்பவர் எல்லோரும் எதிர்பார்த்தது போன்று அல்லது அவருக்கு ஆதரவாக கட்சி செயற்படும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட என்று அவர் பதவியை இழந்தே சென்று விட்டதாக கூறப்படுகிறது. எனவே இனிவரப் போகின்ற நாட்கள் எப்படி இருக்க போகின்றது, இனிவரப் போகின்ற நாட்களில் யார் யார் கைது செய்யப்பட போகின்றார்கள், யார் யார் கட்சியிலிருந்து நீக்கப்பட போகிறார்கள் என்பதெல்லாம் பெரும் மர்மமாக இருக்கின்றது. ஒரு விடயத்தை தேசிய மக்கள் சக்தி அல்லது NPP அரசு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. வெகு விரைவில் NPP அரசில் இருக்கக்கூடிய அல்லது உள்ளூராட்சி சபைகளும் தூய்மைப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. NPPக்கே இந்த நிலை என்றால் tamil கட்சிகள், tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகளின் பின்னால் இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அவர்களின் நிலையைத்தான் இப்போது எண்ணி பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒரு பெரும் கைது நடவடிக்கைகள் அல்லது பெரும் ஒரு எடுப்பிலான முரணான விடயங்களை கையாளுகிறவர்கள் மீது அரசு சட்டம் ஒழுங்கை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பிருப்பதாக இலங்கை செய்திகள் கூறுகின்றன. கைதுகள் தொடரப்போகின்றன. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதுவும் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிரஞ்சலா குமாரி விடயத்தில் அனுரவின் அதிரடி முடிவு என்பதை விட நிரஞ்சலா குமாரியின் குடும்பத்தின் விடயத்தில் காவல்துறையினர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது எல்லோராலும் இப்போது பாராட்டப்படுகிறது என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.